ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன விலாக் பார்த்தீங்கன்னா, திருப்பதி வந்து நம்ம போனது, அங்கே என்னென்ன பண்ணோம், ஸோ அதை பற்றி தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அன்றைக்கி காலைல ஒரு 6:30க்கெலாம் இருக்கும். அப்போ காலையிலே நாங்கள் கிளம்பிட்டோம். சரி ஓகே, வெயில் இல்லாமல் கொஞ்சம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரக்கடம் ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த ரூட் தான் எடுத்திருந்தோம். நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து நிறைய படத்தில் பார்த்துருப்போம், ஹிரானந்தானி அப்பார்ட்மெண்ட் சொல்லிட்டு. ஸோ அது நாங்கள் போகிற அந்த வழியில் தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதையும் அப்படியே கவர் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு எடுத்திருந்தோம். அது போகிற வழியெலாம் பாருங்களேன், ரெண்டு சைடும் மரம் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மரத்துக்கு நடுவில் வண்டி போகிறது சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கவே. காலையில் வந்து டிஃபனுக்கு இங்கே தான் நாங்கள் நிறுத்தியிருந்தோம், பாலாஜி பவன் சொல்லிட்டு. இது வந்து ஆந்திராவுடைய பார்டர், தமிழ்நாடு ஆந்திராவுக்கு பார்டரில் இருக்கிறது இது. ஸோ அங்கே காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே திருப்பதி என்ட்ரு ஆகிடுச்சு. என்டர் ஆகும்போது இந்த மலை தாங்க, இதுதான் அந்த பெருமாள் ஃபேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த மலை இது. இது வந்து நம்ம கிட்ட போய் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இது வந்து என்டர் ஆகுறோம், அந்த பார்டர் தாண்டி போகும்போதே இந்த மலை கண்ணில் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அந்த டோல்கேட் கிட்ட அங்கே அவ்வளோ பட்டாம்பூச்சி. இங்கெல்லாம் பட்டாம்பூச்சி பார்க்கறதே ரேராக இருக்குது. ஆனால் அங்கே அவ்வளோ பட்டாம்பூச்சி, எங்கேருந்து தான் அவ்வளோ வந்ததுன்னு தெரியல. பார்க்க அழகாக இருந்துச்சு. ஆனால் அது வந்து நிறைய வண்டியில் அடிபட்டு ரோட்லேயே நிறைய இறந்து போயிருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அப்படியே ஃபுல்லாக அப்படியே வந்துகிட்டே இருக்குது அது பாட்டுன்னு. அந்த ஈசல்லாம் வரும் அந்த மாதிரி பட்டாம்பூச்சி ஃபுல்லாக அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அது எங்கேருந்து வருது என்னன்னே தெரியல. ஆனால் நிறைய ரோட்டில் இந்த மாதிரி காரில் பைக்கில் இந்த மாதிரி அடிபட்டே அது நிறைய ஃபுல்லாக இறந்து போயிருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரிஞ்சிச்சு. நீங்களே பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வைக்கோல் வண்டிலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வயசில் மாட்டு வண்டியில் பார்த்தது, அதோட இப்போ தான் பார்க்குறோம். ஓகேங்க, ஒரு வழியாக திருப்பதி என்ட்ரு ஆயாச்சு. ஆர்ச்சி வந்துடுச்சு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதே தாங்க. இந்த பிரிட்ஜு ஃபுல்லாகவே இந்த மாதிரி நாமம் தான் போட்டு வச்சுருக்காங்க. எங்கே இந்த மாதிரி பிரிட்ஜ் இருந்தாலுமே இந்த மாதிரி நாமம் தான் பார்த்தேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரூம் வந்து அங்கேயே கீழ் திருப்பதியிலே ரூம் எடுத்திருந்தோம். ஸோ ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாள் கீழ் திருப்பதியில் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வேணால் மேல் திருப்பதி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ரூம் போட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பத்மாவதி கோயில் தாங்க போயிருந்தோம். அங்கே போயிட்டு சாமி பார்த்துட்டு சரி அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. இது தாங்க அந்த பெருமாள் ஃபேஸ் காட்டுறேன்னு சொன்னேனே, இது தாங்க அது. அந்த மலை, அந்த மூக்கு, உதடு, சின்ன எல்லாமே வந்து இந்த மலையில தான் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்ட போய் பார்த்தா அந்த ஷேப் நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கு சுற்றி பார்த்திங்கன்னா மலை தாங்க. நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்திங்கன்னா வாட்டர் பார்க் தான் போயிட்டுருக்கோம் பசங்களை கூட்டிகிட்டு. ஸோ ப்ளூ லேண்டுன்னு சொல்லிட்டு வாட்டர் பார்க் திருப்பதியிலே இருக்குது.
சரி பசங்க கொஞ்சம் என்ஜாய், ஒரே கோயில் ட்ரிப்பாகவே போயிட்டுருக்கோம், கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டர் பார்க் தான் போயிருந்தோம். 700 சம்திங் ஏதோ சார்ஜ் பண்ணுறாங்க. ட்ரெஸ் எல்லாம் கூட இங்கே ரெண்ட்டுக்கு தராங்கங்க. கிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 சென்டிமீட்டருக்கு கம்மியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இது கிடையாது, டிக்கெட் கிடையாது. அதுக்கு அபோவாக இருக்கவங்களுக்குலாம் டிக்கெட் உண்டு. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா எல்லா ரைடுமே இருந்துச்சு. வாட்டர் ரைடு, இந்த வேவ், ஆர்டிஃபிஷியல் வேவ் வரா மாதிரி அது மாதிரி எல்லாமே நிறைய இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லாமே ஃபோன்லாம் லாக்கரில் வச்சுட்டதுனால நான் எதையும் கவர் பண்ண முடியல. பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த ட்ரீ வச்சு வெளியே கார்டன் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ யாருன்னா திருப்பதி போகிறீங்க அப்படின்னா இந்த பிளேஸும் போய் டைம் இருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். பசங்க விளையாடினதில் பசி எடுத்துச்சுங்க எல்லாருக்கும். ஸோ எல்லோரும் சாப்பிட்டு சரவணபவன் தான் போயிருந்தோம். ஆனால் வந்து நம்ம ஊர் டேஸ்ட்டு அங்கே இல்லை. ரோட் சைடு ஹோட்டலே எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு எல்லாம் படுத்தாச்சு. ஓகே, மறுநாள் காலைல எல்லாம் ரெடி ஆயாச்சு. கோயில் போகிறோன்றனால சாரீ கட்டி ரெடி ஆயாச்சு. இதுதாங்க மேல் திருப்பதி போகிற அந்த ரூட்டு. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கார்லேயே தான் போயிருந்தோம். இது வந்து பஸ்ஸும் இருக்குது, ஜீப் இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவையானதை நம்ம புக் பண்ணிவிட்டு கிளம்பிக்கலாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா அங்கே கிராஸ் பண்ணி போகிற டோல்கேட். இது ரொம்ப வந்து செக்கிங்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லா பேக்குமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி தான் வரும். வெஹிக்கிள் எல்லாமே செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஸோ எந்த வண்டியுமே இங்கே நிற்காம போக முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டு தான் மேலே திருப்பதிக்கு நம்மளை அனுப்புகிறாங்களே இவங்க. டோல்கேட்டே பார்த்திங்கன்னா சூப்பராக கோயில் மாதிரி கட்டியிருந்தாங்கங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஸோ இதுதான் அந்த இடம். உள்ளே வந்து வண்டியெல்லாம் நிறுத்திட்டு செக் பண்ணி பேக்கேஜ் எல்லாமே செக் பண்ணி அனுப்புகிற இடம். ஸோ அங்கேருந்து எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா என்ஆர்ஐ கோட்டான்னு சொல்லிட்டு இருக்குது. டிக்கெட்டே வந்து ஸ்பெஷல் தர்ஷனு. ஸோ இந்த ஆன்லைனில் 300 ருபீஸ் கட்டி புக் பண்ணுற மாதிரியே இது வந்து என்ஆர்ஐலேருந்து வரவங்க, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக இந்த மாதிரி என்ஆர்ஐ அங்கேயே போய் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே போய் சாமி பார்த்துக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் என்ட்ரி ஆகி 1 மந்த்துக்குள்ளே நம்ம போய் பார்க்கணும் இது. ஸோ போகிறவங்க பாஸ்போர்ட்டு, வீசா, அப்புறம் அந்த ஊரோடைய ரெசிடென்ட் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அங்கே ஒரு ஃபார்ம் தருவாங்க. ஸோ அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே டிக்கெட் வாங்கிட்டு போய் சாமி பார்த்துடலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க சாமியை பார்க்கறதுக்கு. ஸோ நாங்கள் ஒரு வழியாக திருப்பதி ரீச் ஆகிட்டோங்க. திருப்பதி ரீச் ஆகிட்டு மொட்டைலாம் போட்டாச்சு. கோயிலில் மொபைல்லாம் அலௌடு இல்லைன்னு சொல்லிவிட்டு நாங்கள் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு கார்லேயே வச்சுட்டு கிளம்பிட்டோங்க.
ஸோ அதுக்கப்புறம் நான் எதுவுமே கவர் பண்ணியிருக்க மாட்டேன். நாங்கள் வந்து ஒரு 12:30க்காக கோயில் போகிறதுக்கு கிளம்பியிருப்போம். போய் சாமி பார்த்தது பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clockலாம் சாமி பார்த்துட்டோம். ஸோ நடுவில் கொஞ்சம் நேரம் அந்த குடோனில் வச்சுருந்தாங்க. முடிச்சுட்டு 5 o'clock சாமி பார்த்துட்டு அப்படியே பர்ச்சேஸு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஒரு 7:30க்காக திருப்பதி விட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். கிளம்பிட்டு நைட்டு வீட்டுக்கு வரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 12 o'clock ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் அங்கங்கே நிறுத்திட்டு அப்படி தான் வந்தோம் நாங்கள். ஸோ 12 o'clock வீடு ரீச் ஆகிட்டோம். ஓகே மக்களே, பை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.